இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரம் எடுத்து தலையில போடுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்போ
ஹாய் சார், எனக்கு 25 வயசு ஆக போகுது சார். சார், நான் இப்போ தான் சார் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன் சார். நான் வேலைக்கு போக போகிறேன். என்ன ஸ்ட்ரெஸ்ன்னு தெரியல சார். எனக்கு வந்து முடி ரொம்ப அதிகமாக கொட்டுது. எனக்கு பயமாக இருக்குது ஆக்சுவலாக. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் முடி கொட்டுறதை கண்ட்ரோலாவது பண்ணணும். இது ஏன் கொட்டுது, நான் என்ன பண்ணணும், இதுக்கு எனக்கு வந்து ஒரு மாடர்ன் மெடிசன் நம்ம வெளியே போய் மாத்திரையோ அந்த மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. என்னை நானே ரெடி பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமாக வழி இருக்குப்பா. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்று, நம்மளுடைய பிளட் வந்து சூடாகுது. இன்னொன்று, ரத்தத்தில் அதிகமாக சத்து இல்லாமல் இருக்குது. ரத்தத்தை சூடு கம்மி பண்ணணும்னாக்கா காமனாக ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. எக்ஸ்டர்னலாக எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, தலையில் எண்ணெய் வைங்க, வெளியே போகாம இருங்க, ஹெல்மெட் போடுறதுல இருந்தாக்கா உள்ள கச்சி பைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லை. நம்மளுடைய ரத்தத்தோட ஹீட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும். இது எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய உணவுல பார்த்தீங்கன்னா பேச்சம்பழம், கருவேப்பிலை, இரும்பு சத்து மிகுதியான உணவும் அதிகப்படியான காய்கறி பழம் கலப்பின உணவும் சாப்பிட்டா நம்மளோட ரத்தம் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா விதமான சத்து பொருளும் அந்த ரத்தத்தில் இருக்கும்.
அப்போ வந்து முடி ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமாக அப்போ முடி நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.
இல்லை சார், இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரம் எடுத்து தலையில் போடுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்போ என்னன்னாக்கா, ஒரு செடி நம்ம நடுறோம்னாக்கா அந்த செடிக்கு ஆழமாக பள்ளம் நோண்டி அந்த செடியை வச்சு உரங்கள்லாம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சா அந்த செடி வேகமாக வளரும். அப்போது அங்கே உரம் வந்து நல்லா வேலை செய்யுது, தண்ணி வந்து லூப்ரிகேஷனாக வேலை செய்யும். இந்த விஷயத்தை பண்ணாமல் சும்மா ஒரு குச்சி மாதிரி ஊனிட்டு போனாக்கா பர்மனெண்ட்டாக வேலை செய்யாது. இதுதான் இன்னைக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நான் தலைக்கு வந்து சீரம் பண்ணுறேன், நிறைய விஷயமான விஷயத்தை பண்ணுறாங்க. ஆனால் பர்மனெண்ட்டாக வேலை செய்யுமா இல்லையா? ஒரு பில்டிங் கட்டினா அஸ்திவாரம் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் பில்டிங் பர்மனெண்ட்டாக நிற்கும். அப்போ முடி நல்லா வேணும்னா ரத்தம் சுத்தமாக அல்கலைன் பிளட்டாக இருக்கணும். அப்போ தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், முடியும் பர்மனெண்ட்டாக இருக்கும்.